ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுரம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த தை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா 14/1/2026 புதன்கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் 3:07 இந்த தை மாதம் வந்து பிறக்குது. உத்தராயண பிறப்புன்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. என்னன்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பண வரவை குறிக்கக்கூடியது. 2 7 கூடிய செவ்வாய் இந்த மாதம் உச்சமாகிறாரு. 4ஆம் இடத்துல உச்சமாகி உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம 11 கூடிய அதிபதி 4ஆம் இடத்துல இருந்து என்ன செய்யறாரு, பதவி ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. இது ஒரு நல்ல அற்புதமான பலனு. உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரனே வந்து என்னன்னா 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. அதே மாதிரி நல்ல யோகத்தை, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் 4 கிரகம் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுது. அப்ப தொழில் மூலியமா நல்ல அமைப்புகள் இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாதத்துல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுடைய ராசிக்கு கணக்கச்சிதமாக பொருந்தது. தொழில் மூலியமா நல்ல காசு பணம், நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. ஏன்னா 11ஆம் அதிபதி தான் லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அவரு 10ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உறுதியாக உண்டு. அதுக்கப்புறம் வந்து 9 கூடைய புதனும் வந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. பொதுவா செவ்வாயும் புதனும் சேரும் போது என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதே நேரத்துல தொழில் மூலியமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் வந்து நல்ல காசு பணம் வரும்போது அதுக்குண்டான உழைப்பையும் கட்டாயம் போட்டுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 7 குடையவர், புதன் வந்து 12 9 குடையவர். இப்ப இது ரெண்டும் சேரும் போது என்னன்னா தொழில் நல்ல ஃபாஸ்டா மூவ் ஆகும், நல்ல காசு பணம் புரளக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆனா அதே நேரத்துல என்னன்னா அலைச்சல்கள் இருக்கும். ஒரு பல்க் ஆர்டர் வாங்கணும், இந்த மாதிரி அமைப்புகள் தேடி இங்க வாங்க அங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க அலைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல காசு பணம் சம்பாதிக்க முடியும். 12 கூடையவரும் சேர்த்து இது பண்றாரு. தொழில் புதுசா தொடங்கலாமா நீங்க கேட்டீங்க அப்படின்னா தாராளமா தொடங்கலாங்க. நல்ல காசு பணம் வருமானங்கள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு. ஆனா புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற மாதமானா உங்களுடைய சுயஜாதத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த மாசம் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாசம் நல்ல மாசமா தான் இருக்கு. தொழில் ஸ்தானம் நல்லா வலுப்பெற்றிருக்கனால புதுசா தொழில் தொடங்குறதுக்கு நல்ல மாதம் தான். சூரிய பலமும் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு. 11 கூடிய லாபஸ்தானத்துக்குடைய அமைப்புகளும் நல்லா இருக்கு. சரி, உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா 6ஆம் இடத்தை, அதாவது இந்த உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி யாரு? குரு. அவரு பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப வந்து என்னன்னா திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், நீங்க எதிர்பார்க்காத வகையில ஒரு நல்ல ப்ரொமோஷன், ஒரு நல்ல போஸ்டிங். ஏன்னா பதவி ஸ்தானம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குது.
அப்ப வந்து என்னன்னா இந்த டைம்ல வந்து உங்களுடைய விஷயங்களை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணணும். நீங்க எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்க, என்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு தலைமையிடத்துக்கு நீங்க சொன்னா மட்டும்தான் அதுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கும். ஆனா ஆட்டோமேட்டிக்காவே ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு இருக்குங்க. கவலையப்பட வேண்டாம். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகஸ்தானத்துல, அதாவது துளாராசிக்கு நான் அடிக்கடி சொல்றதுதான். ஏன்னா உங்களுக்கு 2 7 கூடிய, அதாவது குடும்பஸ்தானம், அதே மாதிரி கணவன் மனைவி ஸ்தானம், அதாவது லைஃப் பார்ட்னர், இது வந்து என்னன்னா எங்கன்னா தொழில் ஸ்தானத்துல நீச்சமாகிறார். இந்த செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல, உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்சமாகறதுனால ஒர்க் அப்படிங்கிறது மற்ற ராசிகள் காட்டிலும் அதிக நேரம் நீங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய வேலை பளு இயற்கையாவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அப்படின்னா நீங்க நல்ல திறம்பட செய்யக்கூடிய நபர். அதே மாதிரி ஃபீல்டு ஒர்க்லாம் ரொம்ப ரொம்ப அருமையா பண்ணுவீங்க. சோ இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனையை தான் சந்திப்பீங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா வேலை வேலை நீங்க அலைஞ்சிட்டு இருக்கும்போது உங்களை உங்க ஃபேமிலியில புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் அதிக நேரமா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். பட் ஆனா உங்களுடைய ராசி சிம்பிள் என்ன? தராசு. ஸோ தராசு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால ஒரு பக்கம் உங்களுடைய ஒர்க் பிசினஸ், இன்னொரு பக்கம் உங்க ஃபேமிலி. கட்டாயம் நீங்க இதை வந்து பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். எங்கேயாவது ஒரு பக்கம் அதிக நேரம் டைம் இது பண்ணும்போது இன்னொரு விஷயம் கீழே இறங்கதான் செய்யும். ஸோ அதனால நீங்க பேலன்ஸ் பண்ணி போங்க. ஆனா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த மாசத்தை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க மேல மேல டக்கு டக்குன்னு வளர்ச்சி அடைஞ்சிட முடியும். வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாசம்ங்கிறது உறுதி செய்யப்பட்ட மாசமா இருக்கு. ஸோ அதனால கட்டாயம் இந்த மாசத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். அதே நேரத்துல 6 குடையவர் 9ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை பாக்குறாரு. அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரத்துல கடன் ரீதியா பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வரும். இதையும் நீங்க என்ன செய்யணும், அதாவது ரொம்ப வார்த்தைகளை விடாம பேலன்ஸ் பண்ணி போங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 6 குடையவர் வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானத்துல இருந்துட்டு பாக்குறாருங்க. உங்களோட ராசியை பாக்குறதுனால சமாளிச்சிட முடியும். ஆனா பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல சனி இருக்காரு. கோர்ட்டு கேஸு வழக்குகள் இது மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. உங்களுக்கு அன்ஃபேவரா போகக்கூடிய விஷயங்கள் கூட ஆப்போசிட் பார்ட்டியே சரி வாங்க பேசி சுமூகமா முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருந்தா கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன மருத்துவ விரயம் இருக்கு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு 2 7 கூடிய மாரகாதிபதி உச்சமாகிறாரு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப பாதுகாப்பா போங்க. நீங்க கரெக்டா போனாலும் ஆப்போசிட்ல வரவங்க ஏதாவது தப்பு பண்ணா அதனால நீங்களும் சேர்ந்து பாதிப்பீங்க. அதனால வழிபாடு பண்ணிக்கங்க. என்ன வழிபாடுனா கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கங்க, முருகன் வழிபாடு பண்ணிக்கங்க, நரசிம்மர் வழிபாடு பண்ணிக்கங்க. முக்கியமா சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமம். சுவாதி நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலேயோ நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டா தேவையில்லாத விபத்து கண்டங்கள், வண்டி வாகனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வராம தவிர்த்துரும் இந்த வழிபாடு. அதனால உங்களுக்கு எந்த டைம் வந்து கன்வீனியன்டா இருக்கோ அந்த டைம்ல கட்டாயம் நரசிம்மர் வழிபாடு நீங்க பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த சனி வந்து இவ்வளவு நாளா பாதிப்புகள் கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனா இனிமேல் உங்களுக்கு பாதிப்புகள் 6ஆம் இடத்துல இருக்கனால எந்த வித பாதிப்புகளும் இல்லை, சனினால எந்த வித பாதிப்புகளும் இல்லை. கடனையும் படிப்படியா நீங்க குறைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை அவர் கொடுப்பாரு, அதை யூஸ் பண்ணிக்கணும். சனியோடைய பார்வை 3ஆம் இடத்துக்கு இருக்கு, அலைச்சல்கள் இருக்கு. அதே நேரத்துல வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் இருக்கு. தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நீங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டுல இருக்கீங்க, ஐடி ஃபீல்டுல இருக்கீங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குமே, நீங்க உங்களுக்கு வந்து விருப்பங்கள் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த டைம்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக கிடைக்கும். நீங்க அட்லீஸ்ட் ஃபாரின் ட்ரிப்பாவது போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக இருக்கு. விருப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ணீங்கன்னா உடனே கிடைக்கும். விசால அந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாமே நீங்கி இப்ப அந்த விசால டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். அதே நேரத்துல படிப்பு சம்பந்தப்பட்டவங்களுக்கு படிப்பு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா வந்து கொஞ்சம் தாமதங்கள் இந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா இந்த டைம்ல 4ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு, கல்வி ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால நல்ல ரேங்க் ஹோல்டரா மாறிடுவீங்க. படிப்புல ஆட்டோமேட்டிக்காவே இன்ட்ரெஸ்ட் வந்துரும். அது இல்லாம 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை, நல்ல ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, சுறுசுறுப்பு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே வந்துரும். பொதுவாகவே இயல்பா இருக்கிறத விட இந்த மாதத்துல வந்து நல்ல சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த காலேஜ் முடிச்சுட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டோ அல்லது எம்பிஏ ஸ்டூடெண்ட்டோ காலேஜ் முடிச்சுட்டு வரவங்களுக்கு இந்த கேம்பஸ்லயே கிடைக்குமானா ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு, 10ஆம் இடம் நல்லா இருக்கு, 6ஆம் இடம் நல்லா இருக்கு. அப்போ தொழில் தொடங்குறதுனாலும் தொடங்கலாம், அதே நேரத்துல ஒரு உத்தியோகத்துக்கு போறதுனாலும் போகலாம். முக்கியமா வந்து இந்த சிவில் சர்வீஸ் எழுதுறவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நல்ல செய்தி வர்றதுக்கு, ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா துளாராசிக்கு வந்து கெரியர் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு அடைய முடியும். ஆனா அதுக்கு உண்டான உழைப்பு, கடினமான உழைப்பு. அதே நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் முயற்சி பண்ணணும். ஒரு போட்டித் தேர்வுல வெற்றி பெற முடியுமான்னு கேட்டா வெற்றி பெற முடியும். ஆனா அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். அதுக்குண்டான எல்லா விஷயமும் நீங்க செய்யணும். செய்யும் போது அதுக்குண்டான பிரதிபலன் உறுதியாக கிடைச்சிருங்க. ஆனா நீங்க கவலையே வேண்டாம். துளாராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல செய்திகள் இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடைபெறுங்க. புதுசா ஒரு விஷயத்த நீங்க தொடங்கலாமான்னா தாராளமா தொடங்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு கணவன் மனைவி இடையே வந்து நல்ல அந்யோன்யம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வரும். புதுசா வந்து என்னன்னா நீங்க இவ்வளவு நாளா உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் பிரேக் பண்றது.
அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு முன்னேறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இப்போ நீங்க நிறைய எவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட சப்போர்ட் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த மாசத்துல இருந்து அது உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க புதுசா நிறைய விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல வீட்டுல இருந்துட்டே சம்பாதிக்கக்கூடியது, வெளியில போய் சம்பாதிக்கக்கூடியது, அடுத்தடுத்து ஒரு ப்ரொமோஷன், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிந்தவர்கள் சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பிரிந்தவர்கள் சேர்றதுக்கு உண்டான அமைப்பு. கணவன் மனைவியை தான் நான் சொல்றேன். அதே மாதிரி வந்து 4ஆம் இடம் இருக்கறனால வீடு கட்டுறது, வீடு வாங்குறது அதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கும். இவ்வளவு நாளா நீங்க தேடிட்டு இருந்திருப்பீங்க, வீடு எதுவுமே கிடைக்காது. இந்த டைம்ல வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் வந்து சால்வ் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறுபடியும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 4ஆம் இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கனால 5ஆம் அதிபதி 6க்கு போறதுனாலையும் காதல் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் மனக்கசப்பை கொடுக்கும். அதே நேரத்துல உங்க மனதுக்கு பிடித்தவர்களோட சண்டை போட்டு பிரியறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுத்துரும். உங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு, உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்கு. சோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, முன்னேறதுக்கு உண்டான வழியை பாருங்க. நீங்க நல்ல காசு பணம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா பிரிஞ்சவங்க தானா தேடி வரதுக்கு உண்டான அமைப்பு கூட இருக்கு. ஆனா காதல் ரீதியா மனக்கசப்பும் மன இறுக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் நினைச்சிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்கா டைவர்ட் பண்ணுங்க. உங்களுடைய அன்பும் அக்கறையும் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு மட்டும் கொடுங்க, தேவையில்லாத நபர்களுக்கு தேடி போய் கொடுக்காதீங்க. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்க. அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு துலா ராசியில ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு அத்தியாயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த கலைத்துறைக்கு இருக்குது. நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்துரும். சின்ன வாய்ப்புன்னு நினைச்சிட்டு விட்டுறக்கூடாது. பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். அதே மாதிரி அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க. திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், 4ஆம் இடம் வந்து பதவி ஸ்தானம் தான். அதனால உங்களோட பதவி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சூரியன் பாதகாதிபதியா இருந்து அங்க உட்கார்றாரு. அதனால லஞ்ச லாவணிகளை ஈடுபடும் போது கவனமாக இருக்கணும். ஆனா உயர் அதிகாரிகளுடைய வந்து பாராட்டுகள் கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க அடுத்தடுத்து வளர்ச்சி ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள், அதே மாதிரி பழக்க வழக்கங்கள், இது மாதிரி நிறைய அந்த பழக்க வழக்கங்கள் மூலியமா நிறைய ப்ரொமோஷன்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் ஜாக்பாட் தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு, துலா ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து பலமா இருக்காரு, சூரியன் கூட சேர்ந்து இருக்காரு. ஆனா நல்ல பலம் தான். ஆனா பாதகாதிபதியாவும் இருக்காருங்க. உங்களுடைய பதவி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க மெயின்டைன் பண்ணல, சிறு அலட்சியம் பெரிய ஆபத்துல கொண்டு போய் முடியும். ஆனாலும் உங்களுக்கு அந்த பதவி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன் திக்பலம் பெறுது. அதாவது 4ஆம் இடத்துல திக்பலம் பெறுது, ஒரு கிரகம் உச்சபலம் பெறுது. இதனால சூப்பரான அமைப்புங்க, நல்ல அமைப்பு, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் முன்னேறணும் அப்படின்னா கவனத்தோட செயல்படணும். சில பரிகாரங்களை செஞ்சுட்டு தெய்வ வழிபாடுகள் செஞ்சுட்டு இருந்தாலே உங்களுக்கு உண்டான அமைப்புகள் பெரிய லெவல்ல மாறும். தலைமையிடம் உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. பொதுவாகவே துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய தொழிலும் சரி, அதுவும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மிக அருமையாக இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.